இந்த சோகால்டு குஜராத்தி மாடல் எவ்வளவு ஒரு பலவீனமானது என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். மெக்சிகோக்கு போயிட்டு மெக்சிகோ வழியா சாலை மார்க்கம் அமெரிக்காக்குள்ள ஊடுருவக்கூடிய குஜராத்திகள் அதிகமாக இருக்காங்க. இந்த மாதிரி அமெரிக்காக்குள்ள எப்படியாவது சட்டவிரோதமாக ஒன்ஸ் உள்ள போயிட்டா வெளியில வராமலே அங்கேயே வாழ்க்கையை ஓட்டுறவனா இருக்கான்.
ம்.
ஸோ அந்த மாதிரியான கேட்டகரி ஒன்று. அவங்கள தான் இப்போ trump குறி வச்சு தூக்கி வெளியில போடுறாரு. சரி, அது வந்து நீங்க america செய்வது தவறு என்று சொல்ல முடியாது. இப்போ நம்ம என்ன என்ன செய்யறோம், பங்களாதேஷ்லேருந்து வந்தவனை வெளியில அனுப்புகிறோம், ஆமாம், பாகிஸ்தான்லேருந்து வந்தவனை வெளியில அனுப்புகிறோம்.
சிஏஏ, என்ஆர்பி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு இது பண்ணுறோம்.
அதுலேயும் முஸ்லீமை பார்த்து அனுப்புகிறோம், இந்துஸாக அனுப்புறது கிடையாது இவனுக்கு.
ம்.
ஒரு நாளைக்கு இவங்க எவ்வளோ பேர் அனுப்புகிறாங்க? முந்நூறு பேர் ஐநூறு பேர் தான் அனுப்புகிறாங்க. அப்போ ஒரு மாதத்துக்கு பதினஞ்சாயிரம் பேர், ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ? ரெண்டு லட்சம் பேர். எத்தனை வருஷம் அனுப்புவோம்? ஐம்பது வருஷமா அனுப்புங்க, வாய்ப்பே இல்லை.
அஞ்சு
அதாவது america இது வந்து trump என்ன சொல்லியிருக்காரு, இந்த முதல் ரெண்டு விமானங்கள் மெக்சிகோக்கும் இது கொலம்பியாவுக்கும் போன பிறகு குவாந்தனமோ பேல முப்பதாயிரம் பெட்ஸை நான் தயார் தயார் பண்ண போறேன்னு சொல்லி
இல்லை அதிகமாக.
குஜராத்தியர்கள் வந்து நான்கு ஐந்தில் ஒரு பங்கு அல்லது நான்கில் ஒரு பங்கு என்கிறார்கள். அப்போ எந்த வசதியை தேடி அவங்க போறான்? அப்போ குஜராத்தில் தேனும் பாலும் ஓடுது, குஜராத் மாடல் சொன்னி அத்தனையும் பொய் பித்தலாட்டம். அந்த அளவுகோல்படி தான் நம்ம இதை பார்க்கணும். அதுக்கு தான் நான் சொல்றேன், இப்போ அகதிகளாக ஓடக்கூடியவன் ஏன் தமிழ்நாட்டிலேருந்து ஓடலை, கேரளாலேருந்து ஓடலை? கேரளாலேருந்து கல்ஃப்ல நிறைய பேர் இருக்கான். ஆனால் அவன் வந்து ஒழுங்காக போனவன், சட்டவிரோதமாக போனவன் கிடையாது.
ம்.
விக்சித் பாரத் நாற்பத்தேழுன்றீங்க, இந்த பத்து வருஷமா தான் இந்தியாவில் எல்லா டெவலப்மெண்ட்டுமே வந்ததுன்னா நீங்கள் வந்து வானத்துக்கு பூமி குதிக்கிறீங்கல்ல. அப்போ ஏன்டா இங்கேருந்து வந்து அன்ஸ்கில்டு லேபர் அங்கே போகிறான்? இது இந்தியாவுக்கு தலைகுனிவு இல்லை.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
சரி,
ஆ சார், இப்போ இரநூத்தி ஐந்து இந்தியர்களை வந்து பார்த்தீங்கன்னா america வந்து நாடு கடத்தியிருக்கு முதற்கட்டமாக trump குடியரசுத் தலைவர் ஆனதுக்கு அப்புறமா, ஐ மீன் அதிபர் ஆனதுக்கு அப்புறமா. இவ்வளவு இந்தியர்கள் அங்கே வந்து சட்டவிரோத குடியேறிகளாக ஏறதுக்கான அங்கே போகிறதுக்கான காரணம் என்ன?
தான் அந்த கிரேட் அமெரிக்கன் ட்ரீம். இதில் ரெண்டு விதமான இது இருக்குது. ஒன்று படிச்சுட்டு ஸ்கில்டாக போகிறவங்க, இன்னொன்று படிக்காமலே உதிரி வேலை செய்கிறதுக்கு, எந்த வேலை செய்கிறதுக்கு வேணுமானாலும் உடல் உழைப்பை கொடுப்பதற்கான அன்ஸ்கில்டு லேபர்னு சொல்லக்கூடிய அந்த கேட்டகரியில் போகக்கூடியவர். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து சட்டவிரோதமாக அமெரிக்காக்குள்ளே குடிபெயரக்கூடியவர்களில் வந்து ஐந்தில் ஒருவர் குஜராத்தை சார்ந்தவராக இருக்கிறார். இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு புள்ளி விவரம். இதுக்கு மேலேயே இருக்கும், ஐந்தில் ஒருவருக்கு மேலேயே கூட இருக்கும்.
ம்.
கணிசமான அளவு குஜராத்திகள் இருக்கிறார்கள். இந்த சோகால்டு குஜராத்தி மாடல் எவ்வளவு ஒரு பலவீனமானது என்பதற்கு இதுவும் ஒரு உதாரணம். இந்த மெக்சிகன் பார்டர்லேருந்து உள்ளே ஓடுறவங்க எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மெக்சிகோக்கு போயிட்டு மெக்சிகோ வழியாக சாலை மார்க்கம் அமெரிக்காக்குள்ளே ஊடுருவக்கூடிய குஜராத்திகள் அதிகமாக இருக்காங்க.
ம்.
சில ஆண்டுகளுக்கு முன்பு, கொரோனா காலத்துக்கு முன்பு என்று நினைக்கிறேன், இல்லை அந்த காலகட்டத்தில் ஒரு குஜராத்தி ஃபேமிலி காருக்குள்ளே மாட்டிக்கிட்டு இறந்து போனாங்க. நான் குறிப்பிட்ட பா பார்த்துருப்பீங்க, ஒரு சில குழந்தைகளும் அதில் அடக்கம்.
ம். கொரோனாக்கு பின்னாடி தான் நினைக்கிறேன். ஆமா. ம்.
ஒரு குடும்பமே ஒரு ஐந்தாறு பேர் வந்து அந்த காரில், உங்களுக்கு தெரியும் அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தது.
இன்சிடென்ட்.
கார் கதவை திறக்க முடியாமல். அது என்னன்னா, இந்த மாதிரி அமெரிக்காக்குள்ளே எப்படியாவது சட்டவிரோதமாக ஒன்ஸ் உள்ளே போயிட்டா வெளியில் வராமலே அங்கேயே வாழ்க்கையை ஓட்டுறவனா இருக்கான்.
ம்.
ஸோ அந்த மாதிரியான கேட்டகரி ஒன்று, அவங்கள தான் இப்போ trump குறி வச்சு தூக்கி தூக்கி வெளியில் போடுறாரு. ரெண்டாவது கேட்டகரி உங்களுக்கு வந்து ஸ்கில்டாக போகிறவங்க, இப்போ ஹெச் ஒன் பி விசாவில் வாங்கிட்டு போகிறவங்க, முறையாக விசா வாங்கிட்டு போகிறவங்க. இந்த முறையாக விசா வாங்கிட்டு போகிறவங்களும் அவங்க இன்னைக்கு வெளியில் அனுப்பலை, அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம். நிச்சயமா.
முழுக்க முழுக்க அவங்க பண்ணுறது வந்து வந்தேரிகள்னு சொல்லக்கூடிய எந்த டாக்குமெண்ட்டும் இல்லாமல் உள்ளே இருக்கான். சரி, அது வந்து நீங்கள் america செய்வது தவறு என்று சொல்ல முடியாது. இப்போ நம்ம என்ன என்ன செய்கிறோம், பங்களாதேஷ்லேருந்து வந்தவனை வெளியில் அனுப்புகிறோம், ஆமாம், பாகிஸ்தான்லேருந்து வந்தவனை வெளியில் அனுப்புகிறோம், அதுலேயும் முஸ்லீமை பார்த்து அனுப்புகிறோம், இந்துஸாக அனுப்புறது கிடையாது இவனுங்க.
சிஏஏ, என்ஆர்பி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சு இது பண்றோம். ம்.
ஆனால் பங்களாதேஷ்லேருந்து ஊடுருவல்காரர்கள் வராங்க. இப்போ திருப்பூரில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டாக்குமெண்ட் இல்லாமல் நிறைய பேர் தங்கியிருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால் கூட வந்து ஒரு இருபது பேர் என்னமோ பிடிச்சி அனுப்பிச்சாங்க, அறுபது ஐம்பது பேருக்கு மேலே பிடிச்சி அனுப்புனாங்க.
ம். அதுவும் அவங்ககிட்ட ஆதார் கார்டு இருந்துச்சுன்றது தான் மோசமான விஷயம்.
அது இன்னும் கொடுமை. ஆதார் கார்டு வாங்குற அளவுக்கு அவனுங்க இங்கே உள்ள ஊடுருவி இருக்காங்க. அப்போ இது உலகம் பூரா இருக்க பிரச்சனை. அமெரிக்காவில் வந்து இது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. மெக்சிகோலேருந்து ஓடி வரக்கூடியவர்கள் வந்து அவங்க ரொம்ப சர்வசாதாரணமாக டாக்குமெண்ட் இல்லாமல் வந்துட்டு திரும்ப போயிட்டு திரும்ப வர்றது, இந்த கூத்தெல்லாம் ரொம்பவே அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள்.
ஆ ல ட்ரம்போட லாஸ்ட் டென்யூர்ல ஒரு வாலே ஐ மீன் ஒரு பெரிய செவுரே கட்டுறேன்னு சொல்லிட்டு கட்டிட்டு இருந்தாரு அது.
ஆமாம், இப்போ trump வந்து அந்த வால் கட்டுறதுக்கு முயற்சி பண்ணார். ஆனால் அது முடியல, அது இயற்கைக்கு விரோதமானது.
ம்.
ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து மூவாயிரம் கிலோமீட்டருக்கு மேலெல்லாம் நீங்கள் வால் கட்டுறீங்கன்னா அதெல்லாம் சாத்தியமற்ற ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள, இது வந்து அடிப்படையில் ஒரு மனித பிரச்சனை, ஒரு மனிதாபிமானம் சார்ந்த பிரச்சனை. நீங்கள் ஒரு இப்போ ஊடுருவல்காரர்களை தீவிரவாதிகளை தடுப்பது போல அப்பாவி மக்கள் ஊடுருவதை வந்து வாழ்க்கையை தேடி அகதிகளை தடுக்க முடியாது.
அ அகதிகள நம்மள
ஏன்னா அங்கே ஒரு காவலுக்கு நிற்கக்கூடியவர்களும் வந்து மனித மனிதர்கள் தான் அடிப்படையில். அவன் வந்து அதுக்குள்ளேயும் அவனோட காக்கி சட்டைக்குள்ளேயும் ஒரு ஈரம் இருக்கும், அவன் அவனும் மனிதன் தான். அப்போ வந்து ஒரு தீவிரவாதியை தடுக்கிற மாதிரி, ஒரு ஊடுருவல்காரர்களை தடுக்கிற மாதிரி, பாகிஸ்தான் இப்போ ஜம்மு காஷ்மீரில் வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகள் ஊடுருவதை அதே மீறி அவங்க ஊடுருவுறாங்க. ஆனால் பிடிபடுறாங்க நிறைய பேர். அந்த பிடிபடுறவர்கள்ட்ட காட்டுற கடுமையை வந்து அகதிகள் கிட்ட காவல்துறை காட்டாது, காட்ட முடியாது. Because அவன் வாழ்க்கையை தேடி ஓடி வரவன்.
ம்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த பூமி பந்தில் வந்து ஒரு மனிதன் எங்கிருந்து வேண்டுமானாலும் எங்கு வேண்டும் வேண்டுமானாலும் போகலாம். அமெரிக்காவே வந்து அகதிகளால் ஆன நாடு தான் america.
ம்.
பராக் ஒபாமா சொன்ன மாதிரி வந்தேரிகளால் வந்த உருவான நாடு தான் america, பராக் ஒபாமா சொன்ன மாதிரி.
வந்தேரிகளால் வந்த
இப்போ இவங்க எவ்வளோ பேர் சொன்னீங்க? இரநூத்தஞ்சு பேர் என்ன
ஆமா. சி செவன்டீன் விமானம் மூலியமா நாடு கடத்தப்பட்டிருக்கு.
நாடு கடத்தப்பட்ட திரும்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். வந்துட்டாங்களா?
ம் வந்துருவாங்க. இன்னைக்கு.
வந்துருவாங்க. இது பதினெட்டாயிரம் பேர் வரைக்கும் நாங்கள் திரும்ப எடுத்துக்கிறோம்னு ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு.
ஜெய்சங்கர்.
சி இது வந்து ஒரு சிக்கல் தான் அவ்வளோ பேர். ஆனால் இப்போ trump ப்ராமிஸ் பண்ண மாதிரி எல்லாரையும் வெளியில் அனுப்ப முடியாது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பல லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடி பேருன்றாங்க அவங்க கணக்குப்படி பார்த்தீங்கன்னா.
ம். பா.
ரெண்டு கோடி பேரை வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ரெண்டு கோடி பேர் இருப்பாங்க வந்து ஊடுருவி பல நாடுகள்லேருந்து ஊடுருவினாங்க. ஒரு கோடினே வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு நான் சொன்னேன், அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் ரிபேட் வச்சிங்கன்னா கூட ஒரு நாளைக்கு இவங்க எவ்வளோ பேர் அனுப்புகிறாங்க? முந்நூறு பேர் ஐநூறு பேர் தான் அனுப்புகிறாங்க. அப்போ ஒரு மாதத்துக்கு பதினஞ்சாயிரம் பேர், ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ? ரெண்டு லட்சம் பேர். எத்தனை வருஷம் அனுப்பும்? ஐம்பது வருஷமா அனுப்புங்க, வாய்ப்பே இல்லை.
அஞ்சு.
அதாவது அமெரிக்கா இது வந்து வாக்குகளை வாங்கி மக்களிடம், அமெரிக்க மக்களிடம் வந்தேரிகளை வெளியேற்றுகிறேன் என்று உறுதி கொடுத்து வந்ததால இந்த முதல்ல புதுசாக வர எந்த கவர்மெண்ட்டுமே இப்படி தான் ஒரு ஆட்டம் போடும். அப்புறம் என்ன ஆகிடும், அது வந்து தொய்வடைஞ்சிடும், அப்படியே குறைஞ்சிடும்.
ம். போக போக அப்படியே செய்தி மறைக்கப்படும்.
ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மெக்சிகோவுக்கு ஒரு ஐநூறு பேர், கொலம்பியாவுக்கு ஒரு நானூறு பேர், இந்தியாவுக்கு ஒரு இரநூறு பேர், இப்படி தான் போயிட்டுருக்குது. அதிகபட்சம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு நாளைக்கு ஐநூறு பேருக்கு மேலே அங்கே அங்கேருந்து வெளியேற்றப்படுவது எனக்கு தகவல் இல்லை. ஆயிரம் பேர்னு வச்சுக்கலாம். நீங்கள் எல்லா நாளும் அந்த ஆயிரம் பேரை பண்ண முடியாது.
ம்.
மாதம் அப்படியே பார்த்தாலும் நீ வந்து ஃப்ளைட்டெல்லாம் எங்கே இருக்குது உங்களுக்கு?
அதுக்கான பொருட்செலவே அதிகமா இருக்கு எனக்கு.
லாஜிஸ்டிக்ஸ், ஆ பொருட்செலவு அதிகம், லாஜிஸ்டிக்ஸ் எங்கே? அதனால தான் இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, trump இன்னொரு மோசமான முன்னுதாரணத்தை உருவாக்குறாரு. குவாந்தனமோ பே இருக்கு இல்லையா, அந்த குவாந்தனமோ பேன்னு அவங்க வந்து ஒரு அமெரிக்காவுக்கு வெளியில் வந்து ஒரு சிறைச்சாலை இருக்குது. அங்கே வந்து மனித உரிமைகள் இல்லை மீறி அங்கே வந்து சிறை கைதிகளை அடைச்சி வச்சிருக்காங்க. ஈராக் வாரப்ப அங்கேருந்து தான் கைதிகளை கொண்டு போய் சேர்த்தாங்க. ஏன்னா அமெரிக்காவுள்ள வச்சானா அவங்களுக்கு அவன் அமெரிக்க சட்டங்களின்படி அடிப்படை வசதிகளை செஞ்சு தரணும்.
செஞ்சு கொடுக்கணும்.
ஆனால் குவாண்டனமோ பேல அது கிடையாது. இப்போ அமெரிக்கா trump என்ன சொல்லியிருக்காரு, இந்த முதல் ரெண்டு விமானங்கள் மெக்சிகோக்கும் இது கொலம்பியாவுக்கும் போன பிறகு குவாந்தனமோ பேல முப்பதாயிரம் பெட்ஸை நான் தயார் தயார் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காரு. முப்பதாயிரம் பேர் சரி, இருக்கிறது மினிமம் வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு கோடி பேர் இருக்கான். நான் சொல்றது ஒரு கோடிலாம் இல்லை, கண்டிப்பாக ரெண்டு கோடி பேர் இருக்கும். ரெண்டு கோடி பேர் நீங்கள் ஒரு நாளைக்கு எத்தனை பேர் அனுப்ப, லாஜிஸ்டிக்ஸ் என்ன? இது விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் இது ஓடும், அப்புறம் இது கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கிடும். இது வந்து முழுவதும் அமெரிக்க முழுவதும் அமெரிக்காவை வந்தேரிகளின் பிடியிலிருந்து நீங்கள் மீட்க முடியாது. ஏன்னா உதிரி வேலை செய்வதற்கெல்லாம் அவன் தான் தேவைப்படுறான்.
நிச்சயமா.
அங்கே இருக்கக்கூடியவர்கள் சொல்வது வந்து எங்களுடைய நெருங்கிய உறவினர் ஒரு மருத்துவராக இருக்கிறார். அவர் சொல்லுவார், அவர் புற்றுநோய் நிபுணர், அவர் சொல்லுவார் ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவானுங்களாம் மெக்சிகோ மெக்சிகன் ரெஃப்யூஜின்னு வாங்க, இன்னும் அடுத்த ரெவ்யூக்கு வரணும் அப்படின்னு எப்படியா வரணும், அதெல்லாம் நான் வந்துடுவேன் சார் அப்படின்னு. அதே மாதிரி போயிட்டு மெக்சிகோக்கு போயிட்டு மூணு மாதம் பொறுத்து திரும்ப உள்ள வருவான். பட் அதெல்லாம் இப்போ கடினமாயிட்டு இருக்கு. இது கொஞ்ச நாளைக்கு டைட் இருக்கும். நான் சொல்ல வருது இந்த டைட் பண்ணுறது கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அதுக்கு பிறகு வந்து இது தளர்வு செய்யப்படும்.
ம்.
ரெண்டு கோடி பேர் அமெரிக்காவிலிருந்து ட்ரம்ப்பால் தலைகீழாக நின்னாலும் வெளியேற்ற முடியாது. ரெண்டு காரணம். ஒன்று, இயற்கை விதிப்படி பார்த்தீங்கன்னா சப்ளை அண்ட் டிமாண்டு தியரி தான். உதிரி வேலை செய்வதற்கு அமெரிக்கர்களுக்கு ட்ரம்ப்புக்கு ஓட்டு போட்ட ரிப்பப்ளிகன்ஸுக்கு அவன் தேவைப்படுறான்.
நிச்சயமா.
ரெண்டாவது, இவ்வளோ பெரிய ஒரு ரெண்டு கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் அகதிகளாக எல்லாரையும்லாம் நீ வெளியில் அனுப்பவே முடியாது. எவனுக்கு தலையெழுத்து சரியா இல்லையோ அவன் மாட்டிப்பான், தலையெழுத்து நல்லா இருக்கும் உள்ளே சுற்றி கிடப்பான்.
பட் இந்தியா இந்த விஷயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா விஸ்வகுருன்னு சொல்லக்கூடிய இந்தியா, நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஸ்கில்டு லேபரை பற்றி பிரச்சனை இல்லை, அது வேற கேட்டகரி. அவன் விசா இல்லாமல் உள்ளே போக முடியாது, அவன் அவனால பிரச்சனை இல்லை. அன்ஸ்கில்டாக போகிறான் பார்த்தீங்கன்னா அவர்களை இந்தியா கண்டிப்பாக தடுத்தாக வேண்டும்.
ம்.
அன்ஸ்கில்டாக போகிறது இந்தியாவுக்கு தலைகுனிவு.
நிச்சயமா.
நான் இந்த உலகத்துக்கே விஸ்வகுருன்னு சொல்லிட்டு உன் நாட்டிலேருந்து, அதுவும் உன் மாநிலத்திலேருந்து, உங்கள் மாநிலத்திலேருந்து அமெரிக்காவுக்குள்ள க சட்டவிரோதமாக குடியேறக்கூடியவர்கள் குஜராத்தியர்கள் வந்து நான்கு ஐந்தில் ஒரு பங்கு அல்லது நான்கில் ஒரு பங்கு என்கிறார்கள்.
குஜராத்தியர்கள் அதிகமாக.
அப்போ எந்த வசதியை தேடி அவங்க போகிறான்? அப்போ குஜராத்தில் தேனும் பாலும் ஓடுது, குஜராத் மாடல்னு சொன்னியா அத்தனையும் பொய் பித்தலாட்டம் என்பது இதன் மூலம் நன்றாக தெரிகிறது.
ஏற்கனவே trump வரப்போ அந்த தெருவுலலாம் ஸ்க்ரீன் போட்டு மறைச்சிருந்தாங்க.
ஸ்க்ரீன் போட்டு நீ மறைச்ச, நீ வந்து ஸ்க்ரீன் போட்டு மறைச்சாதான் உன் லட்சணம், உன் டெவலப்மெண்ட் வந்து ஸ்க்ரீன் போட்டு மறைச்ச. அதே சீன அதிபர் இங்கே வந்து மகாலிபுரம் போனப்ப தமிழ்நாட்டில் எடப்பாடி கவர்மெண்ட் தான், ஆனால் ஒரு இடத்துல கூட அவங்க ஸ்க்ரீன் போட்டு மறைக்கல. இந்தியா தமிழ்நாட்டுக்கு எந்த வெளிநாட்டு அதிபர்கள் பிரதமர்கள் வந்தாலும் நாம் தமிழ்நாட்டுக்குள்ளே அவங்க சுற்றுப்பயணம் செய்யும்போது எந்த இடத்திலும் நாம் நம்முடைய வாழ்விடங்களை பணியிடங்களை நாம் வந்து ஸ்க்ரீன் போட்டு கருப்பு துணி போட்டு மறைக்கிறதே கிடையாது. ஏன்னா நான் முன்னேறிய மாநிலம். குஜராத்தில் அப்படி கிடையாது. அப்போ சட்டவிரோதமாக அமெரிக்காவில் குடியேறக்கூடியவர்கள் ஐந்தில் ஒரு பங்கினர், நான்கில் ஒரு பங்கினர் குஜராத்திகள் எனும் பொழுது மோடி அரசு வெட்கி தலைகுனிய வேண்டும்.
அப்போ ஆக்சுவல் ஸ்டாட்ஸ், ஆக்சுவல் ஃபிகர்ன்றது குஜராத்தில் வேற மாதிரி இருக்கு. இவங்க காட்டுற அந்த ப்ரொஜெக்டட் ஃபிகர்ன்றது வேற, ஆக்சுவல் ஃபிகர்ன்றது வேற.
ஆமாம், நேச்சுரலி அது நித்தி ஆயோக்லேயே தெரியுது. ஏங்க இவ்வளோ ஓகிய சீலன்னு பேசுகிறானுங்களே, மனிதவள குறியீட்டில் ஏன் வந்து நித்தி ஆயோகோட அவங்க கவர்மெண்ட் மத்திய சர்க்காரோட நித்தி ஆயோகோட குறியீட்டிலேயே ஏன் குஜராத்தி கீழே இருக்குது? தமிழ்நாடும் கேரளாவும் தான் முன்னால் இருக்குது, மகாராஷ்டிரா இருக்குது, ஏன் குஜராத்தி கீழே இருக்குது?
ம்.
அதுவே மனிதவள குறியீடுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத் வந்து கீழே தான் இருக்குது. அந்த அளவுகோல் படி தான் நம்ம இதை பார்க்கணும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், இப்போ அகதிகளாக ஓடக்கூடியவன் ஏன் தமிழ்நாட்டிலேருந்து ஓடலை, கேரளாலேருந்து ஓடலை? கேரளாலேருந்து கல்ஃபில் நிறைய பேர் இருக்கான். ஆனால் அவன் வந்து ஒழுங்காக போனவன், சட்டவிரோதமாக போனவன் கிடையாது.
ம்.
எட்டாம் கிளாஸ் படிச்சிருந்தா கூட உதிரி வேலை செய்யறதுக்கு முறையாக அனுமதி வாங்கி விசா வாங்கி அவன் போகிறான், ப்ராப்பர் இமிகிரேஷன் கிளியரன்ஸில் போகிறான். ஆனால் குஜராத்திஸ் எப்படிங்க அவன் america, இந்தியா எங்கே இருக்குது, america எங்கே இருக்குது? ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்கு எதுவுமே கிடையாதுங்க.
பாதிக்கு பாதி கனெக்டிங் ஃப்ளைட்ஸும் இல்லை இவங்க.
எப்படி ஓடுறான் அவன்? மெக்சிகோ போய் மெக்சிகோலேருந்து அந்த பார்டரில் போகிறான். அதுதான் சொன்ன நாலு வருஷமான அந்த கிளாசிக் எக்ஸாம்பிள், அந்த குஜராத்தி குடும்பம் ஒன்று குழந்தைகளோட ஒரு காருக்குள்ளே மாட்டிக்கிட்டு அவங்க இறந்து போனாங்க.
ம். அந்த ஒரு குடும்பம்.
என்ன உனக்கு அப்படி வந்து வசதியை தேடி ஓடக்கூடிய அளவுக்கு என்ன உனக்கு இங்கே நெருக்கடி வந்துடுச்சு? வந்துடுச்சு நெருக்கடி. படித்தவன் வேணா தொழில் தெரிஞ்சவன், படித்தவன் கூட கிடையாது, லேவாதேவி பண்ணுறவன், ஷேர் மார்க்கெட் ஆடுறவன் தான் குஜராத்தில் பிழைக்க முடியுமே தவிர மற்றபடி மிகச்சிறந்த அறிவாளிகள், அறிவுஜீவிகள் இவங்கெல்லாம் படிக்க பழைக்க முடியுமானா அது கேள்விக்குறி. ரெண்டாவது, ஓகே, ஸ்கில்டு படித்தவன் பழைச்சிக்கலாம், அன்ஸ்கில்டாக இருக்கவனுக்கு இருக்கக்கூடிய சமூக பாதுகாப்பு இப்போ தமிழ்நாட்டில் இருக்குல்ல, கல்வி மற்றும் சுகாதாரத்தில் இங்கே வரக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்கள் கூட நம்ம அதை கொடுக்குறோம்.
ம்.
குஜராத்தில் குஜராத்தின் மண்ணின் மைந்தர்களுக்கு அது இல்லை. அதனால தான் அவன் அமெரிக்காவுக்கு வர்றான்.
இப்போ ரீசெண்டாக தமிழ்நாடு கவர்மெண்ட் வட மாநில தொழிலாளர்களுக்கு தமிழ் கல்வி சார்ந்த விஷயங்களை எடுத்து கொடுக்கணும், அவங்களுக்கு ப்ரமோட் பண்ணுறதுக்கான ஒரு சில ஸ்கீம்ஸ் எல்லாமே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க.
அது எக்ஸாக்ட்லி இரநூத்தி எட்டு பேர் என்னமோ வராங்கன்றீங்க, அதில் எவ்வளோ பேர் குஜராத்தி என்னன்னு தெரியல.
இதெல்லாம் என்ன கேட்டகரின்னு நம்ம பார்க்கணும். அது அவர்கள் அன்ஸ்கில்டாக தான் இருப்பான். ஸ்கில்டு ஹெச் ஒன் பி விசாவை அனுப்ப மாட்டான், அவனுக்கு வந்து வாய்ப்பு இல்லை.
ம் வாய்ப்பே கிடையாது.
அவனுக்கு வந்து விசா முடிஞ்சு போச்சுன்னா அங்கேயே இருக்கலாம். ஒன்ஸ் வெளியில் வரும்போது வந்தான்னா அதுக்கப்புறம் திரும்ப உள்ளே போக முடியாது, அவ்வளோதான். இவனுங்க அன்ஸ்கில்டு. அன்ஸ்கில்டு வந்து எல்லா நாட்டிலுமே நீங்கள் பிரச்சனையாக தான் மாறிட்டு இருக்கு. இப்போ பங்களாதேஷ்லேருந்து நம்ம ஓடி
அந்த அன்ஸ்கில்டு மைண்ட் மென்டாலிட்டி எப்படி இருக்கும்னு தெரியாது. மேபி அவன் டெரரிஸ்டா இருக்கலாம், இல்லை எப்படி போயிருக்கலாம்ன்றது பார்க்கணும்.
அது யார் என்ன இந்த அன்ஸ்கி அன்ஸ்கில்டுன்றது வந்து அன்சார்ட்டட் டெரிட்டரி. அது எல்லாரும் தீவிரவாதின்னு சொல்ல முடியாது. Less than one percent தான் இருப்பான்.
ah less than one percent.
அந்த பாதைக்கு போகிறவன் மனிதர்களில் ரொம்ப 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 குறைவு. பட் அவனை வந்து நீங்கள் இப்போ இந்தியாவுக்குள்ளே வரான்னா அவனை எங்கே, அஃப்கோர்ஸ் இரநூத்தி எட்டு பேர்ன்றது ஒன்றும் கிடையாது. நூற்றி நாற்பது கோடி நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி மக்கள் இருக்கிற தேசத்தில். பிரச்சனை என்னன்னா விஸ்வகுருன்னு சொல்லிட்டு இல்லீகலாக ஏன் america வுக்கு போகிறான்? அப்போ இங்கே என்ன தேனும் பாலும் ஓடுது நீங்கள் புழுவுறீங்கல்ல. விக்சித் பாரத் நாற்பத்தேழுன்றீங்க, இந்த பத்து வருஷமாக தான் இந்தியாவில் எல்லா டெவலப்மெண்ட்டுமே வந்ததுன்னா நீங்கள் வந்து வானத்துக்கு பூமி குதிக்கிறீங்கல்ல. அப்போ ஏன்டா இங்கேருந்து வந்து அன்ஸ்கில்டு லேபர் அங்கே போகிறான்? இது இந்தியாவுக்கு தலைகுனிவு இல்லை.
நிச்சயமா.
சட்டவிரோதமாக america வில் குடியேறக்கூடிய ஒவ்வொரு இந்திய குடிமகனும், ஊடுருவக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் இந்தியாவுக்கு அவப்பெயரைத்தான் கொண்டு வருகிறார். எந்த அரசும் அதை அனுமதிக்க முடியாது. சி trump வேற ஆயிரம் பிரச்சனை இருக்கு. trump நம்ம ஆயிரம் விதத்தில் விமர்சிக்கிறோம். trump மனிதர்களுக்கு உலகத்துக்கு நிறைய பிரச்சனைகள் உருவாகுது, மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் இன்றைக்கு அவர் வந்து இந்த டாக்குமெண்ட் இல்லாமல் தங்கி இருக்கவங்கள வெளியில தூக்குறதுன்றது வந்து நீங்கள் குறை சொல்ல முடியாது. அவங்க நாட்டுக்காக அதை அவர் செய்கிறாரு. ஆனால் விஷயம் என்னன்னா அவரால் அதை முழுதும் செய்ய முடியாது. ரெண்டு கோடி பேருக்கு மேலே இருக்கான்.
ம்
ஓட்டு போட்டாங்க, அதனால் அவங்களுக்கு அவங்களை திருப்திப்படுத்துறதுக்கு பிளேயிங் டு the galleries அவங்க செய்கிறாங்க. கொஞ்ச நாள் அது மடங்கிடும், அடங்கிடும். ஏன்னா இந்த உதிரி வேலைக்கு இவர்கள் அவங்களுக்கு தேவை. அதான் அதில் இருக்கக்கூடிய விஷயம். இது ஒரு டெம்பரரி ப்ராப்ளம் தான் நான் பார்க்குறேன். இந்த இல்லீகலாக வரக்கூடியவங்களோட பிரச்சனை america வில் ஏதாவது ஒரு கட்டத்தில் அது america வில் நடந்தே தீரும். ஏன்னா அமெரிக்கர்களுடைய வேலை வாய்ப்பை அவர்கள் பறிக்கிறார்கள் அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு america இருக்கு இல்லையா, ஒன்று பணம் இருக்க america, ஒன்று பணம் இல்லாத america. america வில் உள்ள ஏழைகளோட நிலைமை இந்திய ஏழைகளை விட மோசமானது, கொடூரமானது.
நிச்சயமா. மோசமா இருக்கு.
அப்படி இருக்கும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை வந்தேரிகளால் ஆன நாடு என்றாலும் ரெக்லெஸ்ஸாக எந்த விதமான பேப்பர்ஸும் டாக்குமெண்ட்ஸும் இல்லாமல் அங்கே அகதி ஊடுருவல்காரர்களாக தங்கி இருப்பது கண்டிப்பாக ஏற்புடையதல்ல.
நிச்சயமா.
எந்த தேசமும் அதை ஏற்றுக்க. இப்போ பங்களா பங்களாதேஷிஸை வந்து தேடி எதுக்கு திருப்பூரில் சுற்றி சுற்றி வரும்? இதே பிரச்சனை தான் அவனுக்கு இருக்குது.
ம்.
எந்த நாடும் அதை அனுமதிக்காது.
Taste Daily. Taste the Daily.